அன்பு நெஞ்சங்களே, இது ஒரு கருத்து பதிவு. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பொறாமை. பொறாமை அப்படின்னா என்ன? நம்ம கூட இருக்க சக நண்பர்கள் கூடயோ இல்லை பக்கத்தக்கத்து வீட்டில் இருக்கவங்க கூடயோ நம்ம உற்றார் உறவினர்கள் கூடயோ ஒரு சின்ன அவங்கள பார்த்து ஒரு ஆத்திரம் வர்றது, ஒரு கோபம் வர்றது, ஒரு எரிச்சல் வர்றது, அவங்க வந்து சாதிச்சிட்டாங்க அப்படின் பொழுது சற்று பொறாமை இருக்குது அந்த இடத்துல. ஒரு காழ்ப்புணர்ச்சி மாதிரி, நம்மளால் முடியல அவங்களால முடிஞ்சிச்சு, நம்ம கூட தான் படித்தா, நாம தான் சொல்லி கொடுத்தோம், ஆனால் நம்மளை விட அவள் பத்து மார்க் கூட வாங்கிட்டா, அப்போ பொறாமை வருவாங்க, தலை தூக்கும். பொறாமைக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. அது சின்ன நெருப்பு மாதிரி. அதுக்கு நீங்கள் நெய்யை ஊற்ற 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 அது வளர்ந்து காட்டு தீயாக மாறி மரங்களையும் அங்கே இருக்கக்கூடிய மிருகங்களையும் காடுகளையும் மொத்தமாக அழிச்சிரும். அந்த மாதிரி நீங்கள் பொறாமை அப்படின்ற தீயை வளர்த்து விட்டீங்க அப்படின்னா அது கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சதுன்னா கடைசியில் எல்லாமே அழிஞ்சு போயிடும். நீங்கள் மற்றவங்கள பார்த்து நீங்கள் அவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு பொறாமைப்படுறதை விட்டுட்டு, அவங்க முயற்சி பண்ணாங்க, அதுக்கு முற்பட்டாங்க, உழைச்சாங்க, சாதிச்சிருக்காங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்? நாமளும் முயற்சி பண்ணணும், அதுக்காக மெனக்கிடணும். நம்ம மெனக்கிடாமல் நமக்கும் அது வேணும், நமக்கு அது வந்து குறுக்கு வழியில் கிடைக்கணும், அது அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, அதை தடுக்கணும், அது இல்லாமலே பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாமே தவறு. நாமளும் முயற்சி பண்ணாக்கா கொஞ்சம் மெதுவாக கிடைக்கும். உழைப்பை நம்ம வித்துட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயம் பலன் நமக்கு கிடைக்கும். ஒரு விதையை போட்டால் எப்படி மரம் மழை பெஞ்சு அந்த விதை முளைச்சி மரமாகுதோ, கொஞ்சம் எல்லா விதையும் ஒரே உடனே முளைக்காது, கொஞ்சம் காலதாமதமாகும். அந்த மாதிரி நம்முடைய முயற்சிக்கு நம்முடைய உழைப்புக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும். ஆனால் உழைப்பு போடாமல் நம்ம எதையுமே விதைக்காமல் மற்றவங்களை பார்த்து அவங்கக்கிட்ட அது இருக்குதே, அவங்க நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு ஆத்திரப்படுறதோ கோவப்படுறதோ கத்துறதோ ரொம்ப தப்பு. நாம் இனிமேல் அந்த பொறாமன்ற எண்ணத்தை வளர்க்காம நல்லதே நினச்சி நாம் எப்படி முன்னேறலாம் அப்படின்றத பாருங்கள். பொறாமையை கைவிடுங்க. நன்றி, வணக்கம்.